Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், அப்போஸ்தலர் பதினெட்டு பத்து. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார். இரண்டாவது, நம் மீது தீங்கு செய்யும்படி யாரும் நம் மீது கை போடுவதில்லை. அவ்வாறாக கர்த்தர் நம்மை பாதுகாக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம் கூட இருக்கின்ற பொழுது அவர் நம்மை சூழ்ந்து பாதுகாத்து நமக்கு வருகின்ற எல்லா தீங்கு நின்றும் விலக்கி நம்மை ரட்சிக்க வல்லவராய் இருக்கின்றார். எப்பொழுது இது சாத்தியமாகும்? நாம் கர்த்தரின் கரத்தில் நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது கர்த்தர் எனக்கு துணையாக நிற்கிறார், ஆகையால் நான் பயப்படேன் என்று விசுவாச அறிக்கை செய்கின்ற பொழுதெல்லாம் கர்த்தர் நம் கூடவே இருக்கின்றார். இதை நம் அனுபவபூர்வமாக உணர்ந்து கர்த்தர் நம் கூட இருப்பதை நாம் அறிந்து கொண்டு அதன் நிமித்தமாய் தீங்கு நம்மை சூழாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையையும் வர்த்திக்க பண்ண வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் யாவும் சூழ்ந்து வருகின்ற நேரத்திலே ஒருவேளை மனிதர்கள் கைவிட்டாலும் கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்மை பாதுகாக்கின்றார். இந்த பாதுகாப்பான உணர்வோடு நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களுடனே கூட இருக்கிறீர் என்ற உணர்வையும் பாதுகாப்பையும் கொடுத்திருப்பதற்காக நாங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, மனிதர்களுடைய தயவையும் அவருடைய உதவியையும் நாடி செல்வதை காட்டிலும் உம்மீது நம்பிக்கையாய் இருக்கின்ற பொழுது நிச்சயமாகவே நீர் எங்களை பாதுகாக்கிறீர். எங்களுக்கு வரும் எல்லா துன்பங்களினின்றும் எங்களை ரட்சித்து மீட்டு எங்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்கிறீர். இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள்ளாக நாங்கள் ஒவ்வொருவரும் வர எங்களை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் கொண்டு வந்திருக்கும் உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. இன்னுமாக உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்க வந்திருக்கின்ற உமது அடியார்களை மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.